Hi viewers, welcome to super kitchen. இந்த வீடியோவில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய 4 வகையான ஸ்வீட் ரெசிபிஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரெசிபி வாயில் வைத்ததும் கரையக்கூடிய ஜவ்வரிசி ஹல்வா. அடுத்த ரெசிபி பன்னீரை வச்சு செய்யக்கூடிய ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப சாஃப்டான ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு மில்க் ஸ்வீட் ரெசிபி தாங்க. செய்யறது ரொம்ப ஈஸி, சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ரெசிபி கேசரியை விட ரொம்ப சுலபமான முறையில் செய்யக்கூடிய வெள்ளை சர்க்கரையை பயன்படுத்தாத ரொம்ப ஹெல்த்தியான முறையில் கோதுமை மாவை வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி. இதுவுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். வாயில வச்சோன்னே கரைஞ்சு போயிடும், அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். அடுத்த ரெசிபி கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடக்கூடிய கப் கேக் ரெசிபி. இந்த கப் கேக்கை கோதுமை மாவு தேங்காயை பயன்படுத்தி தாங்க செய்ய போறோம். சாப்பிட்றதுக்கு பஞ்சு போல ரொம்ப சாஃப்டா இருக்கும். வாங்க ஒரு ஒரு ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ரெசிபி வாயில வைத்ததும் கரையக்கூடிய ஜவ்வரிசி ஹல்வா.
இந்த அல்வா செய்யறதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இந்த ஜவ்வரிசி வந்து நம்ம பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாவு ஜவ்வரிசி தான். கண்டிப்பாக இந்த ஜவ்வரிசியை யூஸ் பண்ணி இந்த அல்வாவை செய்யுங்க. அப்போ தான் ஹல்வா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஜவ்வரிசியை நல்லா சுத்தமாக 2 முறை தண்ணீரில் கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம ஜவ்வரிசி அளந்த கப்பால் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு தட்டை போட்டு மூடி நல்லா 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். நீங்கள் 1 மணி நேரம் ஜவ்வரிசியை ஊற வச்சாதான் இந்த ஹல்வா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ 1 மணி நேரம் கழித்து இந்த ஜவ்வரிசியை எடுத்து கைகளால் இது மாதிரி நசுக்கி பார்த்தோம்னா நல்லா மாவு போல் இந்த மாதிரி மசிஞ்சு வரணும். இதுதான் கரெக்டான பதங்க. ஊறின இந்த ஜவ்வரிசியை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜார் கப்பில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் எந்த கப்பால் ஜவ்வரிசியை அளந்து எடுக்கிறீங்களோ அந்த கப்பால் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உங்களால் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதோட பதம் இந்த அளவுக்கு இருக்கணும். இதில் கொஞ்சம் கூட ஜவ்வரிசி தெரியவே கூடாது. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ஜவ்வரிசி அளந்த கப்பால் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கோம். அதை இதில் சேர்த்துட்டு நல்லா ஃபுல் ஃப்ளேம் வச்சுட்டு இந்த சர்க்கரையை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த சர்க்கரையை இன்றைக்கி நம்ம கேரமலாக மாற்ற போகிறோம். அதுக்காக தான் இந்த சர்க்கரையை நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கிறோம். இந்த சர்க்கரை நல்லா வறுபட வறுபட நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக ஒரு தேன் கலருக்கு வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமும் விடாதீங்க, நல்லா கண்டினியூஸாக மேற்கொண்டு இது மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் ப்ரௌன் கலருக்கு வரும். இந்த மாதிரி கலருக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம ஜவ்வரிசி அளந்த கப்பால் அரை கப் அளவுக்கு இதில் தண்ணியை சேர்க்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறமா இந்த அடியில் உள்ள இந்த சர்க்கரை எல்லாம் நல்லா பிரிஞ்சு கொப்பளிச்சு இந்த மாதிரி பபிள்ஸ் மாதிரி வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், இதுக்கு முன்னாடி நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் இருந்துச்சா, இப்போ தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நல்ல ஒரு ரெட் கலருக்கு மாறி வர ஆரம்பிச்சிரும். இப்போ அவ்வளோதான். இது கூடவே நம்ம ஜவ்வரிசி அளந்த கப்பால் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம ஆல்ரெடி ஜவ்வரிசி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த ஜவ்வரிசி விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா கேஸோட தீயை நல்லா மிதமாக மாற்றிடுங்க. இல்லைன்னா டக்குன்னு நம்ம ஜவ்வரிசி சேர்த்தோன்னே கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஈவனாக ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு ஓரளவுக்கு ஹல்வாவுக்கு தேவையான கலர் கிடைச்சிருச்சு. இந்த சமயத்தில் இந்த ஹல்வாவுக்கு தேவையான தித்துப்பு சுவைக்காக ஜவ்வரிசி அளந்த கப்பால் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதில் ஆல்ரெடி கேரமல் சேர்த்துக்காக 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கோம். மொத்தத்துக்கு இன்னைக்கு 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கோம். இதுவே போதுமான அளவு தித்திப்பு சுவையை கொடுக்குங்க. இப்போ இந்த சர்க்கரையை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்ல ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இந்த sweet வந்து ஒரு லூஸான கன்சிஸ்டன்சிக்கு மாறி இது மாதிரி நல்லா தள தளன்னு கொதிச்சு வர ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியை சேர்த்துட்டு கண்டினியூஸாக 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த sweet வந்து ஒரு கட்டியான பதத்துக்கு மாறி வர ஆரம்பிக்கும். நான் வந்து வீடியோக்காக கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு ரெட் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து ஃபுட் கலர் சேர்க்கறதுல விருப்பமே இல்லை அப்படின்னா நம்ம கேரமல் சேர்த்து நேச்சுரலான கலர்லேயே நீங்கள் இந்த ஸ்வீட்டை செஞ்சுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விடுங்க. இந்த sweet செய்கிறதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இந்த ஹல்வாவுக்கு அதிகப்படியாக நெய்யே தேவையில்லைங்க. 2 ஸ்பூன் மட்டும் நெய் இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக 1 ஸ்பூன் மட்டும் நெய்யை சேர்த்து இந்த மாதிரி கலந்து விடுவோம். இந்த ஜவ்வரிசி ஹல்வா மட்டும் நம்ம எவ்வளோ தான் நெய் சேர்த்தாலும் அதை அப்சர்வே பண்ணாதுங்க. நம்ம அதிகமாக அடுத்தடுத்து நெய் விடுறதுக்கு தேவையே கிடையாது. நம்ம கொஞ்சமாக நெய் விட்டாலுமே அது மேலேயே மிதந்துக்கிட்டே தான் இருக்கும். இது கொஞ்சம் கூட உள்வாங்காது. இப்போ பாருங்கள், 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த ஹல்வாவை ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு ஃபைனலாக 1 டீஸ்பூன் நெய்யில் முந்திரி பருப்பை தாளித்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஈவனாக இது மாதிரி எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போது டேஸ்டான ஜவ்வரிசி அல்வா ரெடி ஆயிடுச்சு. அதுவும் 1 கப் ஜவ்வரிசி, சர்க்கரை, 2 ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துட்டு. இன்னும் டேஸ்ட் வைஸ் சொல்லப்போனால் இது நம்ம திருநெல்வேலி ஹல்வாலாம் இருக்கும்ல, அந்த ஹல்வா டேஸ்ட்டை விடவே ரொம்ப சுவையாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹல்வாவை நல்லா சுட சுட சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நல்லா ஆறி போய் ஜில்லுன்னு சாப்பிட்டாலும் அதை விடவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த ஹல்வாவை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத மட்டும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஸ்வீட் ரெசிபி பன்னீரை வச்சு செய்யக்கூடிய ஒரு ரிச்சான டேஸ்ட்ல இருக்கக்கூடிய ஸ்வீட் ரெசிபி.
இந்த டேஸ்டான sweet செய்யறதுக்கு 1 லிட்டர் அளவுக்கு நல்லா திக்கான பாலை காய்ச்சிட்டு அதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு இது போல் திரிசலாக்கி வச்சுக்கலாங்க.
உங்ககிட்ட பன்னீர் இருந்தாலும் தாராளமாக இந்த ரெசிபி செய்ய பயன்படுத்திக்கோங்க. பன்னீர் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி பாலை திரிசல் ஆக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ரெசிபி பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. நீங்க கடையில வாங்கக்கூடிய பன்னீரை யூஸ் பண்ணும் போது ஒரு 300 கிராம் அளவு உள்ள பன்னீரை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் வீட்டிலேயே பால்ல இருந்து பன்னீர் எடுக்கிறேன். ஸோ இப்போ இந்த பன்னீரை அப்படியே ஒரு வடிகட்டியை பயன்படுத்திட்டு ஃபில்டர் பண்ணிட்டு நல்லா அதை நல்ல ப்ரெஷர் கொடுங்க. ப்ரெஷர் கொடுத்துட்டு இந்த பன்னீர்ல கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாதபடிக்கு இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே அழுத்தி வெளியில பிழிஞ்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்க செய்யும் போது தான் ஸ்வீட்டோட டெக்ஸ்சர் நல்லா சாஃப்டா நல்லா மணல் மணலா இருக்கும். தண்ணியை ரொம்ப பிழியாம செஞ்சீங்கன்னா sweet அப்புறம் ரொம்ப குழ குழன்னு ஆயிடும். இப்போ இந்த பிழிஞ்ச பன்னீரை அப்படியே ஒரு வேற ஒரு மிக்சி ஜார் கப்ல சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு மட்டும் நல்லா திக்கான காய்ச்ச ஆற வச்ச பாலை சேர்த்துட்டு இது இப்போ நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஒரு 2 சுத்து விட்டாலே போதுங்க. இது நல்லா சாஃப்டா செத்த நேரத்துல மசிஞ்சிரும். இப்போ பாருங்க, இந்த பன்னீர் வந்து ஒரு க்ரீமியான டெக்ஸ்சருக்கு மாறி வந்துருச்சுங்க. இப்போ அரைச்ச இந்த பன்னீர் ஒரு ஓரமா இருக்கட்டும்ங்க. அடுத்ததா அடுப்புல ஒரு அடிகனமா இருக்கிற ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தி நெய் சேர்க்க தேவையில்லைங்க. அடுத்ததா இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ கேஸோட தீயை நல்லா மிதமா வச்சுட்டு ஒரு 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு இந்த நெய்யிலேயே இந்த கடலை மாவை இது போல வறுத்து கொடுங்க. இந்த மாதிரி வறுக்கும் போது கடலை மாவுல உள்ள பச்சை வாசனை எல்லாம் போயிடும். அதே சமயம் கடலை மாவு நல்லா இது போல பொங்கி வந்து கொஞ்சம் நிறமும் மாறி வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்க sweet செய்யும் போது ஸ்வீட்டோட மனமே வேற லெவல்ல இருக்குங்க. இப்போ 3 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த நெய்யிலேயே கடலை மாவை ரோஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அடுப்புல இருந்து பேனை இறக்கி கீழே வச்சிருங்க. கீழே இறக்கி வச்சதுக்கு அப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கலந்து விட்டீங்கன்னா நல்லா ஆறிடும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த கிரீமியான பன்னீரை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஈவனா மிக்ஸ் பண்ணி கலக்க போறோங்க. இந்த கடலை மாவையும் இந்த கிரீமியான இந்த பன்னீரையும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் ஆகுறது போல இந்த மாதிரி நல்லா ஈவனா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா ஈவனா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ இந்த பேனை எடுத்து மறுபடியும் அடுப்புல வச்சுக்கலாம். அடுப்புல வச்சுட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. இந்த ஸ்வீட்ல இன்னைக்கு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தாங்க நம்ம நெய் சேர்க்க போறோம். எக்ஸ்ட்ராவா எண்ணெய் மேற்கொண்டு நெய்யெல்லாம் சேர்க்க போறது கிடையாது. இந்த பன்னீர் ஒரு 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு தொடர்ச்சியா இதே மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இதுல இருந்தே ஆயில் ரிலீஸ் ஆகி வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்க, இருக்க இருக்க கொஞ்சம் டைட்டான கன்சிஸ்டன்சில இந்த பன்னீர் மாறி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல இந்த ஸ்வீட்டோட தித்திப்பு சுவைக்காக 1/2 கப் அளவுக்கு வெள்ளை சக்கரை சேர்த்துக்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோவோட கிளிப்பிங்ஸை தெரியாம டிலீட் பண்ணிட்டேன். ஸோ அதை என்னால் காட்ட முடியல. ஆனால் இதில் 1/2 கப்பு அளவுக்கு மட்டும்தான் வெள்ளை சக்கரை சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு வெள்ளை சக்கரை சேர்க்கறதுல விருப்பம் இல்லைன்னா வெல்லம் இருந்தா கூட நீங்க அதை பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லட்டா நாட்டு சக்கரை இருந்தா கூட தாராளமா சேர்த்துக்கலாம். இப்போ 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த sweet வந்து மேற்கொண்டு கொஞ்சம் இலக்கம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இது மாதிரி கொஞ்சம் டைட்டான கன்சிஸ்டன்சிக்கு மாறி வர ஆரம்பிக்குங்க. இப்போ பாருங்க, உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியுது இல்ல, இதிலிருந்தே நல்ல ஒரு ஆயில் ரிலீஸ் ஆகி வந்துட்டு நல்ல ஒரு ஸ்மூத்தான பேட்டர் மாதிரி மாறி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்வீட்டோட வாசத்துக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடிக்கு பதில் நீங்கள் ரோஸ் வாட்டர் இருந்தால் கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. நல்ல மணமாக இருக்கும் sweet. இப்போ சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு தடவை நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த ஸ்வீட்டோட டெக்ஸ்சர் இப்படி தாங்க இருக்கும். கரண்டியை போட்டு இப்படி வயட்டி எடுத்தோம்னா அப்படி இப்படி ஓட ஆரம்பிச்சிரும். sweet வந்து கரண்டிலையுமே நிற்காது. அந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தான ஒரு பேட்டரா ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சிக்கு மாறி வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சில வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க கேஸோட ஃப்ளேமை கம்ப்ளீட்டா ஆஃப் பண்ணணும். நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். sweet பேட்டர் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் ஆல்ரெடி ஒரு சின்ன கிளாஸ் கண்டெய்னர்ல கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிருக்கேன். ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் நெய் இருந்தால் கூட கீழே கிரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த இந்த sweet பேட்டரை இந்த கண்டெய்னரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் ஒரு கரண்டியை வச்சு நல்லா மேலே இது மாதிரி மட்டமாக சமன்படுத்தி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு sweet நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குன்னு. இது இப்போ ரொம்ப சூடாக இருக்குங்க. ஸோ நல்லா ஜில்லுன்னு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம டீமோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சுட சுட கவுத்து டீமோல்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஒட்டும், அதனால நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் அந்த அளவுக்கு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே வேற ஒரு பிளேட்ல கவுத்தி விட்டுட்டு டீமோல்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒட்டாம அழகா வெளியில வந்துருச்சு. இந்த மில்க் மைசூர் பாக்கை நம்ம விருப்பப்பட்ட ஷேப்ல கட் பண்ணிட்டு சர்வ் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். கண்டிப்பா இதோட டேஸ்ட் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குங்க. இந்த ஸ்வீட் இன்னைக்கு நம்ம பன்னீர்ல செஞ்சிருக்கிறதுனால குழந்தைங்களாம் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதுல நெய்யுமே ரொம்ப குறைவா தான் சேர்த்திருக்கோம். ஸோ நம்ம பெரியவங்க கூட ரொம்ப தாராளமா எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டாவும் இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
அடுத்ததா பார்க்கக்கூடிய ரெசிபி கேசரியை விட மிக சுலபமா செய்யக்கூடிய ஒரு சூப்பரான sweet.
இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? முதல்ல அடுப்புல ஒரு பேன் வச்சுக்கோங்க. நான் இந்த கப்பால ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த கப்ல மெஷர் பண்ணிட்டு இந்த பேன்ல சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த கப்பால வெல்லத்தை மெஷர் பண்ணி எடுக்கிறோமோ அதே கப்பால 1.5 கப் அளவுக்கு நார்மலா இருக்கக்கூடிய பிளெயின் வாட்டரை இதுல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்ப இந்த வெல்லத்தை இன்னைக்கு பாகெல்லாம் காய்ச்சணுன்ற அவசியமே கிடையாதுங்க. இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிட்டு நல்லா கொதிச்சு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நீங்க கேஸ் ஃப்ளேமை கம்ப்ளீட்டா ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பக்கமா எடுத்து ஓரமா வச்சுக்கோங்க. நீங்க வெல்லத்துக்கு பதிலு நாட்டு சக்கரை இருந்தா கூட தாராளமா சேர்த்துக்கலாம். அடுத்ததா அடி கனமா இருக்கிற மாதிரி ஒரு கடாயோ அப்படி இல்லாட்டா ஒரு பேனோ அடுப்புல வச்சுக்கலாம். இப்போ நம்ம வெல்லம் அளந்தோம்ல, அந்த கப்பால 1/4 கப் அளவுக்கு மட்டும் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். இந்த ரீஃபைண்ட் ஆயில்ல எந்த விதமான ஃபிளேவருமே இருக்காது. கூடுமான அளவு நீங்க ஃபிளேவர் இல்லாத ஆயிலாவே சேர்த்துக்கோங்க. இப்ப நம்ம வெல்லம் அளந்த கப்பாலேயே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை இந்த எண்ணெயோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு தீயை நல்லா மிதமாவே வச்சுட்டு இந்த எண்ணெயிலேயே இந்த கோதுமை மாவை நல்லா கலந்து விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நீங்க எண்ணெயிலேயே வறுக்கும் போது இந்த மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நல்ல கலருக்கு சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். கூடவே இந்த கோதுமை வறுப்படும் போது ஒரு நல்ல மணம் கிடைக்கும். இப்ப பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் கோதுமை மாவு நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்துல நம்ம ஆல்ரெடி வெல்லம் கரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை இந்த மாதிரி ஒரு வடிகட்டியை பயன்படுத்திட்டு இந்த வெள்ளை தண்ணியை 2 பேட்சா இதுல சேர்த்துக்கோங்க. எடுத்தோடனே வெள்ளை தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கலந்து விடாதீங்க. ஃபர்ஸ்ட் பேட்சா பாதி அளவு சேர்த்துட்டு இந்த மாதிரி கைவிடாத ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து கொடுத்தீங்கன்னா இந்த மாவு வந்து அப்படியே கொஞ்சம் நல்ல உபரி அதிகமாகி இந்த மாதிரி சாஃப்டா கொஞ்சம் கொஞ்சமா ஹல்வா போல திரண்டு வர ஆரம்பிக்கும். அடுத்த ஸ்டேஜா பாக்கி இருக்கிற வெள்ளை தண்ணிய இதே மாதிரி ஸ்ட்ரெயினர் வச்சுட்டு மீதமா எல்லாத்தையுமே வடிச்சிட்டு இந்த வெள்ளை தண்ணி ஃபுல்லாவே இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிதமான தீயிலேயே இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாம கைவிடாத ஒரு 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு இது போல நல்லா கலந்து விடுங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சேர்த்த இந்த வெள்ளை தண்ணி எல்லாத்தையுமே இந்த கோதுமை மாவு ஃபுல்லாவே அப்சர்வ் பண்ணிட்டு இந்த மாவுமே நல்லா வெந்து ஒரு ஹல்வா பதத்துக்கு திரண்டு வர ஆரம்பிக்கும். பொதுவா நம்ம ஹல்வாலாம் செய்யறோம்னா அதிகப்படியா டைம் எடுக்கும். அதே சமயம் ஜாஸ்தியா நெய் எண்ணெயெல்லாம் அதிகமா சேர்க்கிற மாதிரி இருக்கும். இந்த ஹல்வா செய்யறதுக்கு அதிகமா டைமும் எடுக்காது. நெய் சேர்க்கணுன்ற அவசியமும் கிடையாது. 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாலே போதும். இந்த மாதிரி நல்லா ஹல்வா திரண்டு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமா ஏலக்காய் பொடியும் இந்த ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணி காட்டுறதுக்காக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு டேபிள் சால்ட்டை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஈவனா கலந்து விட்டுக்கலாம். மேற்கொண்டு இந்த ஹல்வாவை தொடர்ச்சியா ஒரு 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு கைவிடாத கலந்து கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா மேலும் இந்த கோதுமை மாவு நல்லா சிவந்து இந்த ஹல்வா வந்து மேற்கொண்டு நல்ல ஒரு கோல்டன் பிரவுன் கலருக்கு நல்லா ஷைனிங்கா கிடைக்க ஆரம்பிச்சிரும். இப்ப பாருங்க, பேன்ல ஹல்வா வந்து கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. ஃபைனலா இந்த ஹல்வால சேர்த்திருந்த எண்ணெய் எல்லாமே நல்லா ரிலீஸ் ஆகி இந்த ஹல்வாவை பார்க்கறதுக்கு நல்ல பளபளன்னு தகதகனே கிடைக்குங்க. பாருங்க, எந்த விதமான கலருமே சேர்க்காம நல்ல ஒரு சூப்பரான கலருமே கிடைச்சிருக்கு. இப்ப இந்த ஹல்வாவை ஒரு கரண்டியை பயன்படுத்தி இது போல நல்லா ஷேப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடறதுக்கு சர்வ் பண்ணலாம். எடுத்து சாப்பிடறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். கரண்டியிலேயுமே கொஞ்சம் கூட ஒட்டாது. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விருப்பமா விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடும் போது இந்த sweet ரொம்பவே டேஸ்டா சாஃப்டா அப்படியே தொண்டைக்குள்ள வழுக்கி கரைஞ்சு போயிடுங்க. அந்த அளவுக்கு இந்த sweet ரொம்ப சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். மைதா, வெள்ளை சக்கரை, நெய், ஆர்டிபிஷியல் கலர் இப்படி எதுவுமே சேர்க்காம ஒரு கப் கோதுமை மாவை வச்சு ரொம்ப ஹெல்தியான ஸ்வீட்டை ரொம்ப ஈஸியாவே செஞ்சிடலாங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க.
அடுத்ததா ஃபைனலாக பார்க்கக்கூடிய ரெசிபி கோதுமை மாவு தேங்காய் இது ரெண்டுத்தையும் சேர்த்து ரொம்ப பஞ்சு போல சாஃப்டாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ஈஸியான முறையில் கப் கேக்.
இதை செய்யறதுக்கு நான் இந்த கப்பால ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இந்த கப் கேக் செய்யறதுக்கு இன்னைக்கு மைதா மாவு யூஸ் பண்ண போறது கிடையாதுங்க. இப்போ இந்த கோதுமை மாவை இது போல ஒரு அகலமான மிக்சிங் பவுல்ல ஒரு ஜல்லி வச்சு நல்லா ஜலிச்சுட்டு இந்த மாதிரி கப்பி உருண்டைகள் இல்லாம நல்லா சாஃப்டான நைஸான மாவை ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, கோதுமை மாவு சலிச்சதுக்கு அப்புறமா கட்டிகள் இல்லாம இந்த அளவுக்கு நல்லா நைஸா சாஃப்டா இருக்கு. இப்போ நம்ம கோதுமை மாவை அளந்தோம்ல, அந்த கப்பால அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். எங்களுக்கு சர்க்கரை சேர்க்கறதுல துளி கூட விருப்பமே இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நாட்டு சர்க்கரையோ அப்படி இல்லாட்டா வெல்லத்தை பொடிச்சிட்டு மெஷர் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஆனா நான் இன்னைக்கு வெள்ளை சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சர்க்கரையோட 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நான் முழு ஏலக்காவா சேர்த்திருக்கேன். உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இருந்தா கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை ஏலக்காய் இது ரெண்டுத்தையுமே மிக்சி ஜார் கப்ல சேர்த்துட்டு நல்லா நைஸா பவுடர் போல இந்த மாதிரி அரைச்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பா கொர கொரப்பா மட்டும் அரைச்சிடாதீங்க. அரைச்ச இந்த சர்க்கரை பொடியை ஜலிச்சு வச்ச கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் இன்னைக்கு ஒரு மீடியம் சைஸ் அளவுள்ள தேங்காயில ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா துருவி எடுத்திருக்கேன். துருவுன தேங்காவை கோதுமை மாவை அளந்த கப்பால அளந்து பார்க்கும் போது 3/4 கப் அளவுக்கு இருந்தது. இந்த 3/4 கப் அளவு உள்ள தேங்காவை இப்ப இது கூட சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்திருக்க இந்த கோதுமை மாவு, சர்க்கரை பொடி, தேங்காய் எல்லாம் ஒன்னோட ஒண்ணு நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறமா நம்ம கோதுமை மாவு அளந்தோம்ல, அந்த கப்பால அரை கப் அளவுக்கு நல்லா திக்கா காய்ச்சி ஆற வச்ச பாலை நல்லா ஏடோடையே எடுத்திருக்கேன். நீங்க இந்த பாலை ஏடோட சேர்த்து இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கேக் நல்லா டேஸ்டாவும் இருக்கும், சாஃப்டாவும் இருக்கும். இப்ப பாருங்க, இந்த அரை கப் திக்கான பாலை இந்த மாவு கூட சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு பாருங்க. கலந்து விட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாவு வந்து நல்ல ஒரு டைட்டான கன்சிஸ்டன்சில தான் இருக்கும். ஸோ இதை நல்லா இப்போ தளர கொஞ்சம் லூஸான கன்சிஸ்டன்சிக்கு கலக்க போறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு கலந்து விட ஆரம்பிங்க. நீங்க எடுத்தோடனே ஜாஸ்தி தண்ணி சேர்த்துட்டு சரசரன்னு கலந்தீங்கன்னா மாவு நல்லா லூஸா ஆயிடுச்சு, ரொம்ப தண்ணியாயிடுச்சு அப்படின்னா நீங்க மேற்கொண்ட மாவோ அப்புறமா சர்க்கரை பொடியும் மறுபடியும் மறுபடியும் சேர்க்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை கலந்து விடுங்க. இப்ப கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த மாவு இந்த அளவுக்கு எனக்கு கன்சிஸ்டன்சி இருக்கு. இப்படி எடுத்து மாவை விட்டோம்னா நல்ல ஒரு ரிப்பன் மடிப்பு போல வந்து விழணும். இதுதான் ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த கேக் செய்யறதுக்கு இன்னைக்கு நம்ம பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ண போறது கிடையாது. அதுக்கு பதிலா அரை மூடி அளவுக்கு லெமனை சாறை மட்டும் பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த லெமன் சாறை சேர்த்ததுக்கு அப்புறமா உடனே பேட்டரை மிக்ஸ் பண்ணி விட்டுறாதீங்க. இந்த லெமன் சாறு மேலேயே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடாப்பு நம்ம எல்லார் வீட்லயுமே கண்டிப்பா இருக்கும். அதை மட்டும் சேர்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் லைட்டா ஒரு மாதிரி பொங்கி வரும். அந்த பொங்கி இருந்ததோடையே நல்லா இது போல ஈவனா இந்த மாவை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து கப் கேக் மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த கப் கேக்கை இன்னைக்கு நம்ம பேக் பண்ண போறோம். அதுக்காக அடுப்புல இது போல ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இந்த கடாய் நடுவுல இது மாதிரி ஒரு ஸ்டாண்ட் இருந்தா வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு 2லேருந்து 3 கப் அளவுக்கு தண்ணியை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்ல ஃபுல் ஃப்ளேம்லேயே இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இந்த தண்ணி கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இப்போ என்கிட்ட இருக்கிற குட்டி குட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கப்ஸை எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இந்த மாதிரி கப் இல்லைன்னா கூட குட்டி குட்டி டம்ளர் இருந்தா கூட தாராளமா எடுத்துக்கோங்க. இதுக்குள்ள கொஞ்சமா எண்ணெயோ நெய்யோ இது போல கிரீஸ் பண்ணி விட்டுருங்க. நெய் எண்ணெய் இது சேர்க்காம தானே செய்யறதா சொன்னீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? நம்ம இதுல சேர்க்கறது பேட்டர்ல கிடையாதுங்க, இந்த கப்ல தான். ஏன்னா கப்ல இருந்து கேக் வந்து வெளியில ஒட்டாம வரணும், அதுக்காக தான். இப்ப கிரீஸ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சமா கோதுமை மாவை போட்டு இது மாதிரி டஸ்ட் பண்ணி விட்டுருங்க. எத்தனை கப் எடுத்து வச்சிருக்கீங்களோ அது எல்லாத்துலயுமே இது மாதிரி டஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க தயார் பண்ணி வச்சிருந்த மாவை 3/4 பங்கு அளவுக்கு மட்டும் இந்த கப்புக்குள்ள சேர்த்துக்கோங்க. முழுசா சேர்த்துறாதீங்க, அப்புறம் கேக் வெந்து வரும்போது வெளியில பொங்கி வரும். கப்ல மாவை ஃபில் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ட்ரை நட்ஸ் ஏதாவது இருந்தா இது மாதிரி பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பாதாம், முந்திரி, வால்நட் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எதுவுமே இல்லைன்னா வேர்க்கடலை இருந்தா கூட பொடிச்சிட்டு இந்த மாதிரி மேலே தூவி விட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு பாதாம் மட்டும்தான் பொடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு ஸ்டீமர் பிளேட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிளேட் உங்ககிட்ட இல்லைன்னா இட்லி ஊற்றுவோம்ல, இட்லி பிளேட், அது இருந்தா கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிளேட்டுக்குள்ள நம்ம செட் பண்ணி வச்சிருந்தோம்ல கப்ஸ், அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி அழகா அரேஞ்ச் பண்ணிட்டு நம்ம ஆல்ரெடி கடாயில தண்ணியும் கொதிக்க வச்சிருந்தோம். அது இப்போ நல்லா தளதளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ லிட்டை எடுத்துட்டு இந்த ஸ்டீமர் பிளேட்டை அதுக்குள்ள வச்சுட்டு மறுபடியும் லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு நல்ல ஒரு மீடியமான ஃப்ளேம்லயே 15 நிமிஷத்துல இருந்து 20 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா பேக் ஆகி வரட்டுங்க. அதுக்கிடையில மூடியை திறக்கவே திறக்காதீங்க. இப்போ நான் வந்து ஒரு 20 நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் மூடியை திறந்து பார்க்குறேன். இது போல ஒரு டூத் பிக் இருந்ததுன்னா இந்த கேக்குக்குள்ள அடி வரைக்கும் விட்டு எடுத்து பாருங்க. மாவு நல்லா ஒட்டாம வந்ததுன்னா பர்ஃபெக்டா வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா வெளியே எடுத்துடலாம். நல்ல சூடெல்லாம் குறைஞ்சி ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த கத்தியெல்லாம் வச்சு கீறணும்னு அவசியமே கிடையாது. இது போல விரல்களால நீவி விட்டாலே போதும், கேக் வந்து ஈஸியா டிமோல்ட் ஆகி வெளியில வந்துரும். இப்ப பாருங்க, நல்ல சாஃப்டான பஞ்சு போல கப் கேக்ஸ் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்கிரீடியன்ஸை யூஸ் பண்ணி ரொம்ப குறைவான நேரத்திலேயே செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த ஈஸியான மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்க வீட்லயும் இந்த கப் கேக் ரெசிபியை செஞ்சு பாருங்க. குழந்தைங்க எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த கிறிஸ்மஸ்க்கு இந்த மெத்தடில் செய்யக்கூடிய கப் கேக்கை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக 4 வகையான ரெசிபிஸ் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்த்துருக்கோம். நீங்களும் இந்த ஸ்வீட் ரெசிபிஸ் எல்லாத்தையுமே உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. super kitchen சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.